இன்னைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், இந்த பரிசு எனக்கானது. ஒன்றும் இல்லை, இந்த கிஃப்ட் வந்து எனக்கு அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ பரிசு அப்படின்னா கிஃப்ட்டு. இந்த எனக்கானது, இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? This gift is mine. So இந்த எனக்கானது, என்னுடையது, அதை தான் அந்த மைன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பரிசு, அதனால் this gift is mine. Okay, அடுத்தது நான் ஷாப்பிங் போகணும், அதாவது நான் ஒரு இடத்துக்கு போகணும், இங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I need to go shopping. I need to go shopping அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஸோ ஷாப்பிங் போகணும். ஸோ அந்த இடத்துல போகணும் அப்படின்றதுக்கு நீட் யூஸ் பண்ணலாம், இல்லை have to கூட யூஸ் பண்ணலாம். I have to go shopping அதுவும் சொல்லலாம். ஸோ ரொம்ப தேவை, இப்போ நான் போகணும் கொஞ்சம் ஷாப்பிங் அப்படின்னு சொன்னால் I need to go shopping use பண்ணலாம். அடுத்தது நான் உன்னை பிறகு பார்க்கிறேன். இதோட நான் அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிட்டு கிளம்பும்போது நான் உன்னை அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? I will see you later. இந்த பிறகு அப்படிங்கிற வேர்டு தான் லேட்டர் அப்படின்னு சொல்கிறோம். I will see you later அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்தது நான் உன்னை பிறகு அழைக்கிறேன். இதுவும் அதே மாதிரி தான். ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது நான் உன்னை அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, பிறகு அழைக்கிறேன் அப்படின்னா கால் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.